பல ஆண்டுகளுக்கு முன்னாடி செவன் ஜி ரெயின்போ காலனி படம் ரிலீஸ் ஆச்சு. ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சது. அண்ட் இப்போது இந்த படத்தோடைய பார்ட் டூ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஏஎம் ரத்னம் அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம் அவர்கள் வந்து தளபதி விஜயோடைய படத்தில் தான் வந்து நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பவன் கல்யாணோடைய நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு அப்படின்ற ஒரு படம் வந்து ரொம்ப ரொம்ப ஹியூஜ் லாஸ் கொடுத்துருச்சு அவருக்கு. ஸோ அதனால் நம்ம தளபதி விஜயோடைய படங்கள் எல்லாத்தையுமே ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கில்லி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணி அது வந்து முப்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் மழையை கொட்டுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு kushi படத்தின் மேலேயும் வந்து ஒரு நம்பிக்கை வச்சு kushi kushi படத்தையும் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் இதற்கும் அடுத்ததாக சிவகாசி படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. Because ஒவ்வொரு ரீ ரிலீஸ்க்கு அப்புறமும் அதில் வர லாபத்தை வச்சு தான் seven G rainbow colony two படத்தை வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்ம தளபதி விஜய் படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணி அதில் வர லாபத்தை வச்சு தான் இன்னொரு படத்தை ஓட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே ஏஎம் ரத்னம் அவர்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.